Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 30. சர் வில்லியம் ஹான்ஸ்போர்ட்டில் ஒரு வாரம் மட்டுமே தங்கியிருந்தார். ஆனால் அவர் தங்கியிருந்த காலம் அவருக்கு தன்னுடைய மகள் அங்கு வசதியாக இருப்பதையும் எல்லோருக்கும் அவ்வளவு சுலபத்தில் கிடைத்தராத ஒரு நல்ல கணவனும் அருகில் வசிக்கும் நல்ல குடும்பமும் கிடைத்திருப்பதையும் பார்த்து திருப்தி அடையும் அளவிற்கு போதுமானதாக இருந்தது. சர் வில்லியம் அவர்களுடன் இருந்தபொழுது காலின்ஸ் தன்னுடைய சிறிய வண்டியில் அவரை அழைத்து கொண்டு ஊரை சுற்றி காண்பிப்பதில் தன் காலை வேளையை செலவழித்தான். அவர் சென்றவுடன் குடும்பத்தினர் அனைவரும் வழக்கமான தங்களுடைய பணிகளில் ஈடுபட்டனர். அவன் காலை உணவிற்கும் இரவு உணவு வேளைக்கும் நடுவில் இருந்த பெரும்பகுதியை தோட்ட வேலை செய்வதிலும் படிப்பதிலும் எழுதுவதிலும் தெருவை நோக்கியிருந்த தன்னுடைய புத்தகங்கள் இருக்கும் அறை ஜன்னலிலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதிலும் செலவழித்ததால் அவனை அடிக்கடி சந்திக்க நேரிடாமல் இருந்ததற்கு எலிசபெத் மிக்க நன்றியுடன் இருந்தாள். பெண்கள் அமரும் அறை வீட்டின் பின்புறம் இருந்தது. பெரிதாகவும் தோற்றத்தில் அழகாகவும் இருந்த சாப்பாட்டு அறையை ஏன் பொது உபயோகத்திற்கு தேர்ந்தெடுக்கவில்லை என்று முதலில் ஆச்சரியப்பட்டாலும், ஆனால் ஏன் அவ்வாறு தனது தோழி செய்தாள் என்பதற்கு மிக சிறந்த காரணம் ஒன்று புரிந்தது. தாங்கள் நல்லதொரு இடத்தில் இருந்திருந்தால் காலின் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தன்னுடைய அறையில் அதிகம் தங்கியிருக்க மாட்டான். இப்படிப்பட்ட ஏற்பாடு செய்ததற்கான முழு பெருமையையும் சார்லெட்டிற்கு அவள் வழங்கினாள். வரவேற்பு அறையிலிருந்து அவர்களுக்கு தெருவில் நடப்பது எதுவும் தெரியவில்லை. அதனால் தெருவில் என்னென்ன வண்டிகள் சென்றன, எவ்வளவு தடவை டீப்பர்க் தன்னுடைய திறந்த 4 சக்கர குதிரை வண்டியில் செல்கிறாள் என்பது போன்ற தினம் தினம் நடக்கும் விஷயம் என்றாலும் ஒவ்வொரு முறையும் அதை பற்றி இவர்களுக்கு தெரிவிப்பதற்கு காலின்ஸ் தவறுவதே இல்லை. பல தடவை பாதிரியாரின் உறைவிடத்தின் முன் நின்று சார்லெட்டுடன் சில நிமிடங்கள் பேசிவிட்டு சென்றாலும் ஒரு தடவையும் அவள் வண்டியை விட்டு வெளியே வரவே இல்லை. ரோசிங்கஸிற்கு காலின்ஸின் செல்லாத நாட்கள் மிகவும் குறைவாகவே இருந்தது. அங்கே செல்வது அவசியம் என அவனுடைய மனைவியும் நினைத்தாள். லேடி காதரின் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது இன்னும் சில இருக்கும் என்று எலிசபெத்திற்கு தோன்றும் வரையில் ஏன் இவ்வளவு மணி நேரம் அங்கு செலவழிக்கின்றனர் என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வப்பொழுது லேடி காதரின் அவர்கள் இல்லத்திற்கு வந்து அவர்களுக்கு பெருமை சேர்த்தாள்.
இந்த வருகையில் அந்த அறையில் நடக்கும் விஷயங்கள் எதுவும் அவள் பார்வையிலிருந்து தப்புவதில்லை. அவர்கள் செய்யும் வேலையை கவனிப்பாள். வேறு விதமாக செய்யலாமே என அறிவுரை வழங்குவாள். மரஜாமான்கள் வைக்கப்பட்டிருக்கும் விதத்தில் ஏதேனும் குறை கண்டுபிடிப்பாள். பணிப்பெண்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்பதையும் கண்டுபிடிப்பாள். ஏதேனும் உணவு உண்ண ஒப்புக்கொண்டால் அது மிஸ்ஸஸ் காலின்ஸ் வாங்கும் உணவு பண்டம் அவள் குடும்பத்திற்கு வேண்டிய அளவை விட அதிகம் என குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே கூறுவாள். நாட்டின் அமைதியை காக்கும் பொறுப்பில் இல்லையெனினும் இவ்வுயர்ந்த பெண்மணி தன்னுடைய இடத்தை பொறுத்தவரையில் ஒரு மிக சுறுசுறுப்பான நீதிபதியாக விளங்கினாள் என எலிசபெத் விரைவில் புரிந்து கொண்டாள். அங்கு நடக்கும் ஒவ்வொரு சிறு விஷயத்தை பற்றியும் காலின்ஸ் அவளுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தான். கிராம மக்களிடையே எப்பொழுதெல்லாம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறதோ, அதிருப்தி நிலவுகிறதோ, அல்லது ஏழ்மை ஒரு காரணமாக இருந்தாலோ உடனே அந்த கிராமத்திற்கு சென்று அவர்களை சமாதானப்படுத்தி குறைகளை தீர்த்து வைத்து சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க கடிந்து கொண்டான். வாரத்தில் இருமுறை ரோசிங்ஸில் விருந்தோம்பல் நடைபெற்றது. சர்வில்லியம் இல்லாததும் ஒரே ஒரு சீட்டாட்டம் மேசை இருந்ததை தவிர அங்கு வித்தியாசமாக வேறொன்றும் இல்லை. முன்பு இருந்தது போலவேதான் எல்லாமும் இருந்தன. அருகில் வசிப்பவர்களின் வாழ்க்கை தரம் காலின்ஸ் குடும்பத்தினருக்கு எட்டாத இடத்தில் இருந்ததால் மற்ற நிகழ்ச்சி நிரல் அதிகம் ஒன்றும் அவர்களுக்கு இல்லை. இது ஒரு பெரிய கஷ்டமாக எலிசபெத்திற்கு தோன்றவில்லை. மொத்தத்தில் அவள் தன்னுடைய பொழுதை மிக சௌகரியமாக செலவழித்தாள். அவ்வப்பொழுது அரை மணி நேரம் சார்லட்டுடன் இன்பமாக பேசுவதில் செலவழித்தாள். வருடத்தின் இச்சமயத்தில் காலநிலையும் மிகவும் நன்றாக இருந்ததால அவளுக்கு வெளியே செல்வதில் பெருத்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. மற்றவர்கள் லேடி காதரினை பார்க்க செல்லும் பொழுதெல்லாம் பூங்காவின் ஒரு பக்கமாக அமைந்திருந்த சோலையில் ஒரு அழகான பாதுகாப்பான பாதையில் அடிக்கடி நடப்பது அவளுக்கு பிடித்தமானதாக இருந்தது. அவளை தவிர வேறு யாருக்கும் அதன் மதிப்பு தெரியவில்லை. மேலும் லேடி காதரினுடைய ஆர்வத்தினால் ஏற்படும் தலையீட்டிற்கு அது எட்டாத இடமாக அமைந்திருந்தது. இவ்வாறு அமைதியாக முதல் 2 வாரங்கள் விரைவாக கழிந்தன. ஈஸ்டர் பண்டிகை நெருங்கிக் கொண்டிருந்தது. அதற்கு முதல் வாரத்தில் ரோசிங்கிற்கு ஒரு விருந்தினர் வருவதாக இருந்தது. குறுகிய வட்டத்திற்கு அது மிகவும் முக்கியமாக இருக்கும். டார்சி அடுத்து வரும் சில வாரங்களில் அங்கு வர இருக்கிறான் என்ற செய்தியை எலிசபெத் அங்கு வந்த உடனேயே கேள்விப்பட்டிருந்தாள்.
டார்சியை விட பிடித்த நபர்கள் அவளுக்கு நிறைய இருந்தாலும் அவன் வருவதினால் ரோசிங்ஸில் நடக்கும் விருந்துகள் சற்று வித்தியாசமாக இருக்கும். லேடி காதரினால் வெளிப்படையாகவே அவனுக்கு தான் அவள் என தீர்மானிக்கப்பட்டிருக்கும் மிஸ் டீபர்க்கிடம் அவன் நடந்து கொள்ளும் விதத்தை பார்க்கும்பொழுது மிஸ் பிங்க்லி டார்சியை நினைத்து தீட்டிய திட்டம் எல்லாம் எவ்வளவு பிரயோஜனமற்றது என அவளுக்கு வேடிக்கையாக இருக்கும். அவன் வருவதை பற்றி லேடி காதரின் மிகவும் திருப்தியாக பேசினாள். அவனை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசினாள். மிஸ் லூகாஸும் அவளும் அவனை அடிக்கடி சந்தித்திருப்பதை கேள்விப்பட்டவுடன் கோபமே வந்துவிட்டது போல தோன்றியது. ஹான்ஸ்போர்ட் சந்தினை நோக்கியிருக்கும் விடுதிகள் கண்ணுக்கு தெரியும் வகையில் காலை முழுவதும் காலின்ஸ் அங்கு நடந்து கொண்டிருந்ததால டார்சியின் வருகை பாதிரியாரது உறைவிடத்தில் உள்ளவர்களுக்கு விரைவில் தெரிய வந்தது. அவன் வருகையை தீர்மானமாக தெரிந்து கொள்வதற்காகவும் அங்கு நடந்து கொண்டிருந்த காலின்ஸ் தோட்டத்தின் பக்கமாக வண்டி திரும்பியவுடன் தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்துவிட்டு முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு அவசரமாக திரும்பினான். மறுநாள் காலை தன்னுடைய மரியாதைகளை செலுத்துவதற்கு ரோசிங்ஸிற்கு அவசரமாக கிளம்பினான். டார்சி தன்னுடைய மாமாவின் மகனான கர்னல் பிட்ஸ் வில்லியமையும் அழைத்து கொண்டு வந்திருந்ததால காலின்ஸிற்கு லேடி காதரினுடைய இரண்டு மருமகன்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டியதாய் இருந்தது. அவ்விருவருடன் காலின்ஸ் வீட்டிற்கு திரும்பிய பொழுது எல்லோரும் மிகவும் ஆச்சரியமடைந்தனர். அவர்கள் தெருவை கடந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய கணவனது அறையிலிருந்து பார்த்த சார்லெட் உடனே மற்றொரு அறைக்கு ஓடிச் சென்று அங்கிருந்த பெண்மணிகளுடன் அவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியம் அடையப் போகிறார்கள் என கூறி, மேலும் இந்த ஒரு மரியாதையான செயலுக்காக எலிசா, நான் உனக்கு நன்றி கூற வேண்டும். என்னை பார்ப்பதற்காக டார்சி இவ்வளவு விரைவாக இங்கு வந்திருக்க மாட்டான் என்றாள். இந்த பெருமைக்கு தான் எந்த விதத்திலும் காரணம் அல்ல என மறுப்பதற்கு கூட எலிசபெத்திற்கு நேரமில்லை. அதற்குள் அவர்கள் வருவதை அறிவிக்கும் வண்ணம் கதவின் அழைப்பு மணி ஓசை கேட்டது. அதற்கடுத்து மூன்று நபர்களும் உள்ளே நுழைந்தனர். முதலில் நுழைந்த மிஸ்டர் பிட்ஸ் வில்லியமிற்கு வயது 30 இருக்கும். பார்ப்பதற்கு அழகாக இல்லை என்றாலும் பேச்சிலும் நடத்தையிலையும் சிறந்த நற்பண்புகளை உடையவராக விளங்கினார். ஹெட்போர்ஷியரில் இருந்ததைப் போலவே தான் டார்சி இப்பொழுதும் காணப்பட்டான். மிஸ்ஸஸ் காலின்ஸிற்கு தன்னுடைய அடக்கமான முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்தான். பிறகு அவளுடைய தோழியை பற்றி என்ன நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அவளை மிகவும் அமைதியோடு சந்தித்தான். ஒரு வார்த்தையும் பேசாமல் எலிசபெத் அவனுக்கு தன்னுடைய காலை மடக்கி வணக்கத்தை மட்டும் தெரிவித்தாள்.
கர்னல் பிட்ஸ் வில்லியம் எந்தவித முயற்சியும் எடுக்காமல் சகஜமாகவும் எவ்வித தயக்கமும் காட்டாமல் நல்ல வளர்ப்புக்கே உரிய தன்மையுடன் எல்லோருடனும் நேரடியாக பேச ஆரம்பித்தார். இனிமையாகவும் பேசினார். அவரது சகோதரனோ வீட்டை பற்றியும் தோட்டத்தை பற்றியும் தான் பார்த்ததிலிருந்து ஏதோ கூறிய பிறகு யாரிடமும் பேசாமல் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். வெகுநேரம் கழித்து எலிசபெத்திடம் அவளது குடும்ப நலனை பற்றியும் கேட்பதற்கு அவனுடைய மரியாதையான நடத்தை அவனுக்கு ஞாபகப்படுத்தியது. வழக்கமான தன்னுடைய பாணியில் பதில் கூறிய அவள் சிறிது நேர இடைவெளிக்கு பிறகு மீண்டும், என்னுடைய மூத்த சகோதரி 3 மாதங்களாக லண்டனில் இருக்கிறாள். அங்கு அவளை உன்னால் பார்க்கவே முடியவில்லையா என கேட்டாள். அவன் சந்திக்கவில்லை என்று அவளுக்கு நன்றாக தெரியும். பிங்க்லி குடும்பத்தினருக்கும் ஜேனுக்கும் இடையே நடந்ததை பற்றி தன் மனசாட்சிக்கு விரோதமாக அவன் ஏதாவது சொல்வானோ என பார்க்க விருப்பப்பட்ட எலிசபெத்திற்கு மிஸ் பெனட்டை சந்திக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லை என அவன் கூறிய பொழுது சிறிது குழப்பத்தில் இருந்தான் என தோன்றியது. இந்த விஷயத்தை பற்றி மேலும் பேச்சு தொடரப்படவில்லை. பிறகு விரைவில் இருவரும் கிளம்பிச் சென்றனர். அத்தியாயம் 30 முடிந்தது.